வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு சனி செவ்வாய் சேர்க்கை திருமண வாழ்க்கை பாதிக்குமா பற்றி பார்க்கலாங்க. இப்போ சனி பகவானும் செவ்வாய் பகவானும் வந்து ஏழாம் இடத்தோட ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டுட்டா அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில் பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா பாதிப்பு கொடுக்கக்கூடிய பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. செவ்வாய் பகவானும் வந்து சனி பகவானும் இணைந்து ஒரு ராசியை பார்க்கும்போது அல்லது அந்த ராசியோட சம்பந்தம் பெறும்போது அந்த பா அந்த ராசிக்கு உண்டான ஆதிபத்தியம் காரகம் எல்லாமே பாதிக்கும் இல்லைங்களா? அந்த அமைப்பு என்ன அப்படின்னா இந்த ஏழாம் இடத்தோட சம்பந்தம் பெறும்போது அது கண்டிப்பாக பாதிப்பு அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனாலும் பாருங்க, இந்த இவங்களுடைய சம்பந்தம் இருந்தாலும் பாதிக்காத அமைப்பெல்லாம் உண்டுங்க. ஏன்னா ஒரு விதி அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த விதிக்கு விதி விலக்கெல்லாம் உண்டுங்க. அந்த விதி விலக்கு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த இந்த மாதிரி ஏழாம் இடத்தில் கலஸ்திர ஸ்தானத்தோட இந்த பாவ கிரகங்கள் சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் அது இது வந்து இருந்தாலும் இது பாதிக்காது, பிரச்சனை தராது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா திருமண காலகட்டங்கள்லாம் இந்த பிரச்சனை வரும் பட்சத்தில் இது நம்ம தெளிவாக நம்ம முடிவெடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ அது மாதிரி ஒரு பதிவு தாங்க இது. இப்போ லக்னத்துக்கு ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்தோடு வந்து இந்த சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டா, இப்போ சம்பந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சனி செவ்வாய் இணைந்து அந்த ஏழாம் இடத்தோடு இடத்தில் இருப்பது, அல்லது அந்த ஏழாம் அதிபதியோடு இணைந்திருப்பது, அல்லது அந்த ஏழாம் இடத்தை இவங்க இருவருமே பார்ப்பது, அல்லது அந்த ஏழாம் இடத்து அதிபதியை பார்ப்பது, இதெல்லாம் சம்பந்தத்தில் ஏற்படுதுங்க, சரிங்களா? இதெல்லாம் சம்பந்தத்தில் சம்பந்தத்தில் வந்துடும், சரிங்களா? அல்லது இந்த சனி செவ்வாய் வந்து அந்த ஏழாம் அதிபதியோட சாரத்திலேயாவது இருப்பது, அதாவது அந்த ஏழாம் அதிபதி வந்து இந்த சனி செவ்வாய் வந்து இணைந்து ஒரு ராசியில் இருக்காங்க அப்படின்னா இவங்களை செவ்வாயுடைய நட்சத்திரத்திலையோ அல்லது சனியுடைய நட்சத்திரத்திலையோ அந்த ஏழாம் அதிபதி போய் நின்று இருப்பது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தாலும் பாதிப்பு ஒரு சில ஜாதகத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா இங்கே சனி செவ்வாய் இணைந்து இந்த நாலாம் இடத்துலையோ அல்லது லக்னத்திலையோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில், இப்போ லக்னத்தில் இருந்தால் ரெண்டு பேர் சேர்ந்து வந்து பார்த்துடுவார், அதாவது இந்த ஏழாம் இடத்தை பார்த்துடுவாங்க. அல்லது நாலாம் இடத்துல இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அந்த செவ்வாய் பகவானும் ச சனி பகவானும் வந்து நாலாம் இடத்துல இருக்காங்கன்னா அந்த ஏழாம் இடத்தை பார்க்க முடியாது. ஆனால் லக்னத்துல இருந்தால் பார்த்துடுவாங்க. ஆனால் இந்த இந்த சாரத்தில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா, இப்போ லக்னம் அப்படின்னா அந்த ஜாதகரை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் இடம் அப்படின்னு இடத்துல சுகஸ்தானம், இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு செவ்வாய் தோஷம் அமைப்பை வந்துடுது இல்லைங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இந்த சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டுட்டாலும் அந்த ஏழாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்துட்டாலும் இதுவங்க சம்மந்தப்பட்ட திசா புக்திகள், புக்தியை விட திசை தாங்க அதிகமாக பாதிப்பு கொடுக்கும். புத்தி அவ்வளோவா வேலை செய்யாது. திசை நடக்குது அப்படின்னு இடத்துல திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அந்த கலஸ்தர ஸ்தானம் அப்படிங்கிறதுனால கணவன் அல்லது மனைவி மூலயமா ஏதாவது ஒரு மன சங்கடங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள், அவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒன்று பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, சரிங்களா? இப்போ வந்து இது வந்து பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா இதுலேயே வந்து விதி, இது நம்ம ஜோதிட விதி.
சரிங்களா? இதுக்கு விதி விலக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இந்த சனி செவ்வாய் வந்து இந்த ஏழாம் அதிபதியோட ஏழாம் இடத்தோட சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் இது வந்து பாதிக்காத அமைப்பும் உண்டு அப்படின்னு. இது எந்தெந்த விதத்துலலாம் பாதிக்காது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஏழாம் அதிபதி எந்த இடத்துல இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா ஏழாம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு அந்த ஏழாம் இடத்துல வந்து இந்த இந்த பாவ கிரகங்களான சனி செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் அது பிரச்சனை கொடுத்துருது. திருமண காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க சம்மந்தப்பட்ட திசை வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய திசையே வரல அல்லது வேற திசை வரும் பட்சத்தில் இவங்களுடைய சாரத்தில் அந்த கிரகங்களை திசை நடத்தினாலும் அந்த பாதிப்பு கொடுத்துருங்க. அல்லது இவங்க பார்வை பெற்ற கிரகங்களுக்கு திசை நடத்தினாலும் இந்த ஏழாம் இடம் மற்ற அதிபதி பாதிக்கப்பட்டு ஏழாம் இடத்துல சனியோ செவ்வாயோ சேர்ந்து உட்காந்துருக்காங்க இல்லைங்களா, இவங்களுடைய சம்மந்தப்பட்ட திசையே வரல அப்படின்னாலும் இவங்க சம்மந்தப்பட்ட சாரத்துலேயோ பார்வையிலையோ இந்த கிரகங்கள் வேற ஏதாவது கிரகங்களை திசை நடத்தினாலும் திருமணத்துக்கு பிறகு இந்த ஏழாம் இடத்த அதிபதி வந்து பாதிக்கப்பட்டு ஏழாம் இடத்துல இந்த கிரகங்கள் இருந்தாலும் பாதிப்பு கொடுத்துருது. சரிங்களா? இப்போ வந்து பாதிக்காத அமைப்பை பற்றி நான் விளக்கத்தை சொல்கிறேன். இப்போ பாதிக்காத அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா என்ன மாதிரி அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இந்த இந்த வந்து கலஸ்தர ஸ்தானத்தில் இவங்க வந்து இருந்தாலும் இந்த இவங்க இருவருமே யாராவது ஒருவர் அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களாக வரும் பட்சத்தில் அது பாதிப்பு கொடுக்காத அமைப்பு அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுங்க. அதாவது என்னன்னா, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து இருக்காங்க இல்லைங்களா, இவங்களை யாராவது ஒருவர் அந்த லக்னத்துக்கு சுபர் யோகராக வரும் பட்சத்தில் இது பாதிக்காது, பிரச்சனையை தராது. ஏன்னா லக்ன சுபர்கள் சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் அந்த ஜாதகருக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டு. அப்படிங்கிறதுனால இந்த சனி செவ்வாய் வந்து இந்த ஏழாம் இடத்தில் போய் நின்றிருந்தாலும் ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரிங்க, அந்த லக்னத்துக்கு இவர்கள் யாராவது ஒருவர் சுபராக வரும் பட்சத்தில் பிரச்சனை கொடுப்பாங்க, சண்டை சச்சரவு வரும். ஆனால் கை மீறி போகாது. அந்த அவங்க அவங்க குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும். அந்த திசையோ அல்லது அந்த சம்மந்தப்பட்ட திசையோ இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டம் முடிகிற வரைக்கும் சின்ன சின்ன சண்டை சச்சரவு குடும்பத்துக்கு ஏற்றபடி அது ஏதாவது பிரச்சனை கொடுக்கும், அல்லது பண கஷ்டம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் கொடுப்பாங்க. ஆனால் பிரிவினை வரைக்கும்லாம் போக மாட்டாங்க. சரிங்களா? பிரச்சனை கொடுக்கும், ஆனால் கை மீறி போகாத பிரச்சனையாக இருக்கும். ஆனால் அந்த லக்னத்துக்கு இவர்கள் யாராவது ஒருவர் பாவராக வரும் பட்சத்தில் அது பிரச்சனை கை மீறி போயிடும். ஆனால் சுபராக வரும் பட்சத்தில் கை மீறாத பிரச்சனை மட்டும்தான் அவங்களுக்குள்ளே இருக்கிற மாதிரி பிரச்சனையாக தான் கொடுப்பார். சரிங்களா? இவங்கள் யாராவது ஒருவர் வந்து செவ்வாயோ சனி பகவானோ அந்த லக்னத்துக்கு சுபர் யோகராக வரும் பட்சத்தில் அந்த ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு இவங்க சம்மந்தப்பட்ட திசையோ புக் புக்தியோ நடக்கும் காலங்களில் வந்து பிரச்சனை கைமீறாத பிரச்சனையாக தான் வருமே தவிர ஒன்றும் பாதிப்பு வராது. இது வந்து விதியிலேருந்து விதி விலக்கில் வந்துடும். சரிங்களா? அடுத்தது வந்து சனி செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தில் நின்று இருந்தாலும் அந்த ஏழாம் அதிபதி நல்ல வலுவாக ஆட்சியாகவோ உச்சமாகவோ நல்ல பலமாக நின்றிருந்தாலும் சனி செவ்வாய் ஏழாம் இடத்துல நின்றிருந்தாலும் அதுவும் பாதிக்காத அமைப்பு உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதாங்க. ஏன்னா கலஸ்தர ஸ்தானாதிபதி வலுத்து நின்றுட்டாலே அவங்களால ஏழாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் அந்த ஏழாம் அதிபதி வலுத்து இருந்தாலே பாதிப்பு கொடுக்காத அமைப்பு உண்டு அப்படின்னு. அதே போல் இந்த ஏழாம் இடத்தில் வந்து சனி செவ்வாய் இருந்தாலும் அவர்களை குரு பார்ப்பது அல்லது அந்த லக்ன சுபர்களுடைய பார்வை சேர்க்கை ஏற்பட்டிருப்பது இதுவும் பாதிக்காத அமைப்பாகவே வந்துடுது. சரிங்களா? இப்போ ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி செவ்வாய் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இது வந்து பாதிக்காத அமைப்பு எப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த இங்கே இருவருமே ஒரு ராசியில் உட்காந்து இப்போ ஏழாம் இடத்தையோ அல்லது ஏழாம் அதிபதியோ பார்க்குறாங்க அப்படின்னா இது வந்து பாதிக்காத அமைப்பு என்ன அப்படின்னா இவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டோ இருக்கும் பட்சத்தில் அல்லது இவர்களுக்கு வந்து சாரம் கொடுத்த கிரகங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டோ இருக்கும் பட்சத்தில் இது இவங்களுடைய பார்வையில் வந்து அவ்வளோவா வலு இருக்காதுங்க. ஏழாம் இடத்தை வந்து சனி செவ்வாய் இணைந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலும் அந்த ஸ்தானாதிபதியோ சாரநாதனோ பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய பார்வை அந்த ஏழாம் இடத்துக்கோ ஏழாம் அதிபதிக்கோ விழுந்தாலும் அதுவும் பாதிக்காத அமைப்பாயிடுங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் அந்த பார்வைக்கு வலு இழந்துருது அப்படிங்கிறதுனால அந்த அமைப்பும் அவங்களுக்கு பாதிக்காத அமைப்பாக வந்துருங்க. இதெல்லாம் விதியிலிருந்து விதி விலக்கில் வந்துடும். அதே போல் பாருங்கள், இவங்க இவங்க ஏ சனி செவ்வாய் ஏழாம் இடத்தோட ஏழாம் அதிபதியோட சம்பந்தம் பெற்றிருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு வந்து இந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட திசா புக்திகள் வரலை அப்படின்னாலும் இதுவும் பாதிக்காத அமைப்பாயிடுங்க. ஏன்னா அந்த திசை நடந்தால் மட்டும்தாங்க. ஏன்னா கலஸ்தரஸ்தானத்தில் இவங்க சம்மந்தப்பட்டு இருக்கும் பட்சத்தில் திருமணத்துக்கு பிறகு வந்து அவங்களுக்கு இவங்க சம்மந்தப்பட்ட வந்து திசையோ புக்தியோ நடக்கும் நடந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் கலஸ்தரஸ்தானம் அப்படிங்கிறதுனால கணவன் அல்லது மனைவி கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் பிரச்சனை, சங்கடங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு வரும். பிரிவினை வரைக்கும் போகுது அப்படின்னா இவங்க வந்து இந்த மாதிரி சம்மந்தப்பட்டு இவங்க திசை நடந்தால் மட்டும்தான் பிரச்சனை கொடுக்கும். அதே பாதிக்கிற அமைப்பில் இருந்தாலும் இவங்களுடைய திசை வந்து அவங்க ஜாதகருக்கு அந்த திருமணத்துக்கு பிறகு வரலை அல்லது ரொம்ப வயசானதுக்கப்புறம் நல்லா திருமணம் பிறகு அவங்கள பிள்ளைங்களுக்கு திருமணம் ஓரளவு செட்டில் ஆனதுக்கப்புறம் ஓரளவு வயசானதுக்கப்புறம் அந்த திசை வருது அப்படின்னாலும் அவ்வளோவா அது பாதிக்காதுங்க. ஆனால் நல்லா திருமணம் முடிஞ்சு நல்லா இருக்கக்கூடிய காலங்களில் வந்து அவங்களுக்கு இந்த திருமணத்துக்கு பிறகு இந்த திசை நடந்தால் மட்டும்தான் பாதிப்பு வரும். ஆனால் அந்த திருமணத்துக்கு பிறகு இந்த திசை வரல அல்லது வயது ஆனதுக்கப்புறம் இந்த திசை வந்தாலும் அந்த ஜாதகருக்கு இந்த கிரக அமைப்பு இருந்தாலும் பாதிக்காத அமைப்பாயிடுங்க. இப்போ பொதுவாக கலஸ்தர ஸ்தானத்தில் இந்த இவங்க சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் விதி வந்து பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா விதி விலக்கெல்லாம் இந்த அமைப்பெல்லாம் வந்துடுங்க. இந்த அமைப்புலலாம் இந்த சனி செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் இது வந்து பாதிக்காத அமைப்பாகவே வரும். நன்றி, வணக்கம்.